வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொரியை வச்சு எப்படி பக்கோடா பண்ணுறது பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு பொரி, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கினது பொடியாக, ஒரு இஞ்சி துண்டு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஸோ இதை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது ஒரு கப்பு பொரியை நம்ம மிக்சிங் பவுலில் எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு கப்பு பொடியை நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்கின பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி துண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி துண்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு அதில் சேர்த்துக்கிறோம். இது கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஸோ இதை சேர்த்த பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, மஞ்சத்தூள், இல்லை 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகா பொடி. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டதால் 1/2 டீஸ்பூன் மிளகா பொடி போடுறோம். அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது ஓரளவுக்கு ஸ்பூன்லேயோ இல்லை கையிலையோ மிக்ஸ் பண்ணிக்கிட்ட பிறகு, ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் கலந்து விட்டுக்கணும். நிறைய தண்ணி கொட்டக்கூடாது. சும்மா ட்ராப் ட்ராப்பாக தெளித்து தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க கையிலவே. இது எந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும்னா, நம்ம பக்கோடாலாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வரணும். அதாவது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கே தெரியும். அதாவது நம்ம பிடிச்சி பார்க்கும்போது நம்ம கைக்கு நல்லா ஒட்டாமல் வந்ததுன்னா நம்ம அதை அதோடு நம்ம தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப் ட்ராப்பாக விட்டு விட்டு தான் நான் பண்ணிக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. இந்த ஈவினிங்கில் இது வந்து சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டீ டைமுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வெங்காய பக்கோடா மாதிரியே இருக்குங்க இதுவும்.
இது பாருங்கள், இது இப்படி பிடிச்சி பார்க்கும்போது நம்ம கைக்கு ஒட்டாமல் வந்ததுன்னா இதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. நம்ம இதை வந்து பால் மாதிரி உருட்டியும் போட்டுக்கலாம், இல்லை பக்கோடா மாதிரி கிள்ளி கிள்ளியும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை ரெடி பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சு அது எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம வந்து பக்கோடாக்கு எப்படி கிள்ளி கிள்ளி போடுவோமோ அந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க. ரவுண்டாக வேணாலும் பால் மாதிரி உருட்டியும் போட்டுக்கலாம். நான் வந்து பக்கோடாக்கு வந்து ஷேப்லெஸ் தானுங்க இல்லைங்களா, அதனால் கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா இது பொரி தனியாக வராதுங்க கடாயில், எண்ணெயில். ஸோ பயப்படாமல் நம்ம செய்யலாம். ஸோ இந்த மாதிரி அந்த பொரியை வந்து நம்ம பக்கோடா மாவை அப்படி கிள்ளி கிள்ளி போட்டுக்கிட்ட பிறகு கொஞ்சம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு பிறகு நம்ம திருப்பி ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம், திருப்பி போட்டுக்கலாம். ஸ்பூனாக இருந்தால், ஃபோர்க்கு இருந்தால் பெட்டர், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் திருப்பி போட்டுக்கிறதுக்கு. ஜல்லிக்கண்டிலும் போடலாம் பழக்கப்பட்டவங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிங்க. பொரி நமக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பொரி மட்டும்தாங்க இதுக்கு தேவைப்படுது. பொரி அண்ட் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, and of course onion and பச்சை மிளகா வீட்டிலவே இருக்கும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் ஈஸியாக இது ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். வெளியில் எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளே வீட்டில் ரொம்ப டேஸ்டியான, கிறிஸ்பியான, டேஸ்டியான பக்கோடா செஞ்சு கொடுக்கலாம். பொரியும் ரைஸ் தானுங்களே, ரைஸ் ஃப்ளார் தானுங்க. ஸோ அதுவும் ஹெல்த்தியானது தான். ஸோ இந்த மாதிரி இந்த கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகும்போது, கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்கள், பக்கோடா கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம பக்கோடா நம்ம கடையில் வாங்குற கலர்லேயே வந்துடும். நான் எந்த கலரும் ஃபுட் கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம வீட்டில் இருக்கிற நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு பக்கோடா செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்கிறத நான் காட்டுறேன். இதில் நான் அந்த ஜல்லிக்கரண்டிலேருந்து கொட்டும் போதே சவுண்டு கேட்டிருக்கோம். இப்போ நான் பிரித்து உடச்சி காட்டும் போது சவுண்டு கேட்டிருக்கோம். ஸோ ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டி பக்கோடாஸுங்க இது. நம்ம நினைக்கும் போது வீட்டிலவே செஞ்சு கொடுத்துடலாம் பொரி இருந்தாக்கா.
ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கொடுக்கலாம். அண்ட் எனக்கும் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு என்கரேஜ் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணலாம். It's a perfect tea time ஸ்நாக்குங்க. Thanks for வாட்சிங் my video. Please don't forget to subscribe my channel. Thank you once again.